ஏய், என்னடி லைன்ல முன்னாடி வந்து போடுற?
இந்த தியேட்டருக்கே நான் தாடி ஓனர் ஆக போறேன் சார் தான் போடி.
ஆஹா, என் லட்சிய மனைவியை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பார்த்தாச்சா? மாலையை போடு.
டேய், நீ என்ன மாலையோட வந்திருக்க?
எங்க அண்ணனோட மனசு என்ன தெரியாதானே? மாலையை போட்டு மதுரை ஆக்கின எல்லாம் எனக்கு தெரியும்.
வா வா, கோ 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 கோ, வா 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 வா.
இந்தா, போடு போடு.
என்ன டேய், போடா போமா. ஆஹா, இதான் உன் வருங்கால தண்ணி.
இந்த பாரு, உனக்கு என்ன புத்தி கித்திக்கிட்டு போச்சா? இந்த கலரை பாரு, அந்த கலரை பாரு, தொட்டு போட்டு வைக்கலாம் போல் இருக்கு.
டேய், கலரை பத்தி பேச உனக்கு எனக்கு யோக்கியதை கிடையாது.
அண்ணே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு குட்டி வந்திருக்கேன் தெரியுமா? எனக்கு ரொம்ப வேண்டிய பொண்ணுண்ணே. போடுண்ணே.
போடா வெண்ண.
ஏய்,
உனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னா நீ என்னென்ன பண்ணிருப்ப? போடா அப்படி. உன் பேர் என்னம்மா?
என் பேரு கருத்தம்மாங்க.
கருத்தம்மாவா? என்ன பிடிச்சிருக்கா?
உண்மையை சொல்லி புட்டானே.
பிடிச்சிருக்குங்க. உங்களை விட இந்த தேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆமா, உங்க அப்பா யாரு?
முருகேச கவுண்டருங்க.
யாரு ஜெயிலுக்கு போனானே அவனா?
போயிட்டு வந்துட்டாரு.
வந்துட்டாரா? நாளைக்கே உங்க வீட்டுக்கு பொண்ணு வாக்க வரேன்.
அவனே கிருஷ்ணா கிருஷ்ணா.
அடாடாடாடாடாடா, என்னன்னு இது? அண்ணி குயில் மாதிரி பாடுறாங்க.
ஆமா, பொண்ணு பார்க்க வரும்போது பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு கேப்பீங்க, அதான் முன்னாடியே பாடிட்டேன்.
மாப்பிள, என் பொண்ணுக்கு கிருஷ்ணன்னா உசுறு, பிரிஞ்சே இருக்க மாட்டா.
டேய், மோசம் போயிட்டோம்டா, மோசம் போயிட்டோம்டா. எந்திரா எந்திரா.
அடிக்காத, கேக்குறேன் இரு. யோ, என்ன சுத்தமான கட்ட குடும்பமா இருக்கு? யாரு அந்த கிருஷ்ணன்? இந்தாமா, அந்த கிருஷ்ணனுக்கு உனக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகியிருந்தா சத்தம் இல்லாம அதை மறைச்சு விட்டு எங்க அண்ணனை ரகசியமா கல்யாணம் பண்ணிட்டு போவியா?
அறிவு கெட்டவனே, நான் சொன்னது கடவுள் கிருஷ்ணன்.
ஐயோ, நல்ல வேளை நான் பக்கத்து வீட்டு கிருஷ்ணன் நினைச்சேன்.
இத பாருங்க, எங்க பொண்ணு பத்திரமாத்து தங்கங்க.
மாமா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
எப்ப வேணா வச்சுக்கலாம். ஆனா எங்க பரம்பரை வழக்கப்படி கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை வீட்டு காளைய ஊர் மத்தியில அடக்கணும். அதோ பாருங்க காளை.
இதுவா என் வீரத்துக்கே இருக்குங்க. நான் ஜல்லிக்கட்டு காளையே பார்த்தவன்.
அண்ணே, நீ பார்த்தது ஜல்லிக்கட்டு படம்னே. பாரு
என்னது இதுவா? ஐயோ, நான் மாட்டேங்க.
அண்ணே, நீ யாரு? வீர திருமகன். நீ அடக்குவ.
அது கிடையாது, முடியாது.
நம்ம கவுண்டர் பரம்பரை, வெள்ளையத்தேவன் வாரிசு.
அது நான் இல்ல.
நீதான் என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஐயோ, கவுத்திட்டாங்களே.
அடக்குவாரு, அடக்குவாரு.
டேய், என்னடா இது மாடா சிங்கமா?
அண்ணா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒண்ணும் மோசமான மாடு இல்லையா அண்ணா? இது வரைக்கும் 82 பேர் தான் குத்தி இருக்கான். அதுல 38 பேர் செத்து இருக்காங்க. உனக்கு இது கண்டுகுட்டி மாறினா?
ஐயோ, நான் மாட்டேப்பா.
இந்த ஊருக்கு நீ யாரு?
பஞ்சாயத்து தலைவர்.
அடக்கிறேன்னு சொல்லிட்டு அடக்க மாட்டேன்னு சொன்னேன்னா இந்த ஊருக்குள்ள நீ தலை கட்ட முடியுமா?
பரவாயில்ல, வீட்டுக்குள்ள இருந்துக்கிறேன்.
அப்ப நான் எப்படி வீட்டுக்குள்ள இருக்க முடியும்?
உனக்காக அடக்க முடியுமா?
சொல்லுங்கய்யா.
ஏய் இருங்க இருங்க.
இந்த மாதிரி மாடு அங்க இருக்கு.
ஐயோ, இத நம்ம வீரத்தால அடக்க முடியாது, அறிவால தான் அடக்க முடியும்.
எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்துல ராமராஜன் பாட்டு பாடி அடக்குன மாதிரி நாமளும் அடக்கிற வேண்டியதான். பேச்சு பேச்சு பெருமையோ பேச்சு, வாடி வாடி என்னுடைய பேச்சு பேச்சு.
என்ன அப்ப முட்டை வராம முத்தமா கொடுக்க?
என்னடா முட்டை வருது?
அண்ணே, நான் இப்பதான் எல்லாத்தையும் விசாரிச்சேன். இது தமிழ்நாட்டு மாடு இல்லையா?
பின்ன
பாம்பேல இருந்து விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஹிந்தி பாட்டு பாடினா தான் அடங்குமா. உனக்கு சோழிக்க பீச்சாயா தெரியுமா?
என்ன கெட்ட வார்த்தைலாம் பேசுற?
கெட்ட வார்த்தை இல்ல, பாட்டு.
பாட்டா? ஐயோ, எனக்கு பாட்டு தெரியாத, ஹிந்தி பாட்டு
தெரியாதா? அப்ப ஒண்ணு செய்யு, நான் பாடுறேன், நீ வாயாச. என்ன
அப்படியா? அப்ப நீ நேர்ல வந்து பாடு.
போய்
டேய் பாடுறா.
Cook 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 cook. चोली के पीछे गागे, ली के पीछे गागे, चोली के पीछे गागे, चोली.
டேய் அடுத்தடி பாடுறா.
தெரியாது.
ஐயோ தெரியாதா?
ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே.
பிச்சாயி
சத்திரா மாடு. டக்கு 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 டக்கு. ஆ ஆ ஆ ஆ. டேய் டேய் ஏ மாமி நீ தலையா. அண்ணே போதும், ஆட்டத்தை நிறுத்து. இன்னைக்கு காலைல 6 மணிக்கு அரை லிட்டர் சாராயத்துல மயக்க மருந்த கலக்கி மாட்டுக்கு கொடுத்துருக்கேன்.
அடே தம்பி, வெளிய சொல்லாதடா, என் வீரத்துக்கு இழுக்காயிரும்.
இப்போ ஒண்ணு கெட்டு போல, மாடு எந்திரிக்கிறதுக்கு அரை மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ள மாலையை மாத்தி கல்யாணத்தை பண்ணிக்க.
சரி
இல்லைன்னா மான மரியாதை 40 கப்பல் ஏறி போய்கிட்டு இருக்கு.
கூப்பிடு மாமனாரே.
இதை வந்துட்ட மாப்பிள்ள,
ஆமா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
கல்யாணத்தை இப்பயே வச்சுக்கலாம். ஆனா மாப்பிள்ள, கல்யாணம் பண்ணி வைக்க என்கிட்ட வசதி இல்லை. ஏன்னா நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், ஒரு ரூபாய் வேலை சேர்த்துக்க மாட்டேன்றான். அதனால உங்க செலவுலயே நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க. தாடி என் குடும்பமும் உங்க வீட்டுக்கு சீரா வந்துடுறோம்.
அந்த ரேஷன் கடைக்காரம்மா எவ்வளவு நல்லவங்க, அவங்க பொண்ண ராசபோகம்னு நீ பண்றியா?
மனுஷனால என்ன பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன்டா ஒன்னால அடி வாங்கணுமா, நான் அடி வாங்கணுமா? எம்மா எருமாட்டுக்கு அடி வாங்குற மாதிரி இருக்கு. ஏன்னா நீ எங்க வீட்டு பிள்ளை தெரிஞ்சிருந்தா அந்த ராசப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு மிச்சா எங்க மிதிப்பான்னு உனக்கு தெரியுமாடா? இதெல்லாம் நாங்க வெளியே சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? நாங்களே என்ன கிண்ணா வடக்கோழி சனிக்கிழமை எல்லாம் மறந்துட்டு என்ன நம்ம கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவனுக்கு சொன்னா தான் புத்தி வரும்.
டேய் என்ன நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், அதை கேட்டு திருப்பி அடிக்கவா? டேய் நரச்சமா கூப்பிடுறா, கருத்தமா கூப்பிடுறா.
நரச்சம்மாவா? நீ இன்னும் திருந்தாம தான் இருக்கியா? மதுரை மதுரை போடா போடா மதுரை போடா.
என்ன புருஷா, எது கூப்பிட்டீங்க?
கோயம்புத்தூர்ல ஒரு மில்லு சீப்பா வருதா, அதை உன் பேருக்கு எழுதுதான்.
சுமாரா. ஏண்டி ராசப்பா மோட்டர் பைக் உன் தம்பிக்கு ஏண்டி வாங்கி கொடுத்த?
ஆமா, நமக்கு என்ன புள்ளையா குட்டியா?
மாப்பிள வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அம்மாடி முழுகாம இருக்காம 3 மாசம் இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா பிறக்கிற குழந்தை சிகப்பா பிறக்கும்.
சிவப்பா அடிக்க கொலையாய் போவோம்.
டேய், டேய், ஏண்டா
அண்ணே மோசம் போயிட்டானே, மோசம் போயிட்டேன்.
என்ன?
நீ மட்டும் மோசம் போலனே, நானு நானு நானும் மோசம் போயிட்டேன். உனக்கு குழந்தை பிறந்தவனதான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி உன்னை சத்தியம் பண்ணி கொடுத்தல, அதை கெடுத்துட்டான் இந்த கிழவன், கெடுத்துட்டான்.
ஆமா, எப்படி
இது என்ன மருந்து தெரியுமா? கருக்கலைக்கிற மருந்து.
கொஞ்சம் விவரமா சொல்றா.
அண்ணே அன்னைக்கு வைத்தியர் வீட்டுக்கு போனல, இந்த கருக்கலைக்கிற மருந்த காசு கூட கொடுத்து வாங்கிட்டு இருக்கான இந்த கிழவன்.
எதுக்கு?
உனக்கு பிள்ளை பிறக்கலைன்னா அப்பளம் மனு தண்டை சொல்லி சாப்பிடலாம்ல, அதுக்கு தான்.
மாப்பிள ஏதோ வயத்துக்காக பண்ணிட்டேன், தப்பா நினைக்காதீங்க.
ஏயா உன் வகுத்து நிரப்புறதுக்காக இவ வகுத்து காலி பண்ணிருக்கியே, போயா வெளியே போ.
போ போயா.
கருத்தம்மா, நீ அம்மா போற.
நீங்க அப்பாவா போறீங்க?
நான் சித்தப்பாவாக போறேன். அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உனக்கு குழந்தை பிறந்தா அது உன்னை அப்பான்னு கூப்பிடுமா இல்ல தாத்தான்னு கூப்பிடுமா?
ஐயோ, சந்தேகத்தை கிளப்பிட்டானே.
என்ன
டேய், அது அப்பான்னு கூப்பிட்டா என்ன, தாத்தான்னு கூப்பிட்டா என்ன? ஆக மொத்தம் குழந்தை விடு.
குழந்தை. அப்ப எனக்கு கல்யாண ஏற்பாடு சீக்கிரம் பண்ணுவேன்.
ஏன்டா உச்சி குட்டுற?
பிரபா, நல்ல நல்ல பேண்ட் பிட்டா இருக்குப்பா, நான் ரெண்டு எடுத்துக்கிறவா?
எடுத்துக்க.
தேங்க்யூடா, thank you thank you.
Sir வீட்டுல கல்யாணமா?
ஆமாங்க.
உங்களுக்கா?
என் தங்கச்சிக்கு.
ஓ, எடுத்துங்க.
இது நல்லா இருக்கு, இத பேக் பண்ணி பில் போடுங்க.
எடுங்க. சரி சார்.
38 நோட் பண்ணீங்க.
எப்ப கிடைக்கும் சார்?
நாளைக்கு மார்னிங் வந்து வாங்கி.
Okay sir.
Hello pant தைக்கணும் எனக்கு.
Sir, இங்க ரொம்ப காஸ்ட்லி ஆகும், வேற கடை பாருங்க சார்.
கிரெடிட் கார்டு பஞ்சு பண்ணுவீங்களா?
சரி சார், தச்சிடலாம் சார்.
1 செகண்ட். ஆஃப் பேண்ட்டுக்கு எவ்வளவு, ஃபுல் பேண்ட்டுக்கு எவ்வளவு?
ஹாஃப் பேண்ட் 300 ஆகும் சார், ஃபுல் பேண்ட்டுக்கு 600 ஆகும் சார். ஆமா
அப்படின்னா ஆஃப் பேண்ட் தச்சிருங்க.
சரி சார்.
இறக்க மட்டும் பிடிங்க, இவ்வளவுக்கு வச்சிருங்க.
ஆ.
வரட்ட. யாரா? ஓ, நீங்க தானா முருகா? ஓ, முன்னாடி நின்று என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்ட. போய்க்க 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 போய்க்க. டேய் பிரபா, சும்மா கருப்பா கருகருன்னு இருந்தாலும் கும்முன்னு இல்ல.
யாரடா சொல்ற?
என்னையத்தாப்பா சொல்றேன். பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா. கண்ணாடிக்கு காது கேட்கும்னு ஒரு வயலும் சொல்லலையே. அம்மா, ஏயா மேல வந்து இடிச்சு இல்ல, சாரி கேட்க மாட்டியா?
என் ஊர்ல என்னைய பார்த்தாலே நடுங்குவாங்க.
ஏன் உன் ஊர் என்ன ஊட்டியா?
இல்ல, ட்ரிவாண்ட்ரம்.
ஊர் பேரை கேட்டோம்னா ட்ரூம் ட்ரூம்னு உரிமை அடிக்கிற. ஓ, திருவனந்தபுரமா?
என் ஊர்ல நான் நின்னா பொதுக்கூட்டம், பேசுனா மாநாடு, நடந்தா ஊர்வலம், ஓடுனா ஒலிம்பிக்குடா ஒலிம்பிக்குடா என் வென்று.
ஓடுனா அப்ப ஓடு.
என்னது இது? கத்தி அதிக கையில எடுத்த பண்ணியே பேசிட்டு போய் பொருள் கிடக்குற. என்ன எந்த நேரத்துல எதை எடுக்கிறான்னு சொல்லி ஆத்தாடி. இப்ப ஓட்ட பந்தயத்தை உன்ட கோல்டு மெடல் வாங்கலாம், என் பேரை மாத்திக்காதீங்க. ஏ வராதா வராதா பின்னால வராதா. ஏ முருகா வீடு கட்டா கட்டா வீட்டா.
ஏன்டா இப்படி ஓடி வர?
நான் தான் ஜெயிச்சேன்.
எஸ்டேட் கிளம்பிட்டு உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
டேய், என்ன ஜெயிச்சா எங்க ஓடி வர?
ஒண்ணு இல்லப்பா, அந்த மீசக்கார தம்பிக்கு எனக்கும் ஒரு சின்ன ஓட்ட பந்தயம், அதுல நான் தான் ஜெயிச்சேன்.
ஆமா, நீ ஜெயிச்சா அவன் ஏன்டா உன்னை முறைச்சு பாக்குறான்?
தோத்தவன் முறைக்கத்தானே செய்வான். போடா போடா, வெற்றியும் தோல்வியும் மனிதனுக்கு ஜகஜம். போ மூதேவி,
தொலைச்சி விடுவோம் தொலைச்சி.
ஓ விரலு நீ தொலைச்சாலும் சரி வச்சுக்கிட்டாலும் சரி, போடா என் வென்று.
எப்பா நீ எடு வண்டியே,
சீக்கிரம் எடுக்கப்பா, கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு.
தள்ளிக்கடா.
கத்தி கூட தெரியுதாப்பா தண்ணின்றா வாயடிச்சு போட்டோட தண்ணில வந்துட போகுது. சனியனே போ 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 போ. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. Hello darling, how are you? ஐயோ தாங்களையே தாங்களையே, நான் என்ன செய்வேன்? ஏ பிரபா, நீ உன் எஸ்டேட்டுக்கு போய் முயலத்தானே வேட்டையாடுவ. இங்க வாடுறா, கன்னிமானு கவரிமானு புள்ளிமானு கஸ்தூரிமானு எல்லா மானும் ஒட்டு மொத்தமா இங்க தெரியுதே. ஐயோ நான் என்ன செய்வேன்? இந்த சொர்க்கத்தை விட்டு நான் வரமாட்டேன், இந்த சொர்க்கத்தை விட்டு நான் வரமாட்டேன் வரமாட்டேன். என்ன தடுக்காதீங்க தடுக்காதீங்க, தடுத்து என் பாவத்தை சம்பாதிக்காதீங்கடா. ஐயோ ஆமா சீக்கிரம் போய்.
இதெல்லாம் வெளியூர் பொண்ணுங்கடா, நம்ம ஊர் ஜாலியா சுத்தி பார்க்கலாம்னு வந்திருக்குங்க. அதுங்க மட்டும் நீ சொல்றது கேட்டுச்சுங்க ஓடி அழுதுருங்கடா.
பொறாமடா பொறாம, நான் அழகா இருக்கேன்னு பொறாம.
ஓஹோ,
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா? ஏப்பா என்ன மேல சத்தம்?
டேய் மூதேவி, கீழே டயர் போயிடுச்சுடா. டிரைவர் போச்சா? ஏண்டா இப்படி பேசுறதுக்கே டயர் வெடிச்சிருச்சு. சத்தமா சொல்லிருந்தீங்கன்னா பஸ்ஸே வெடிச்சிருக்குமே. ஐயோ, என்ன ஆச்சு?
600 கிலோமீட்டர் வந்துச்சு, ஒண்ணும் ஆகல. வண்டி நின்னு 6 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே வெடிச்சிருச்சே. எந்த பரதேசி கண்டுபிடிச்சோ?
வேற எந்த பரதேசி இல்லைங்க.
பிரபா பிரபா,
இல்ல இல்ல, எப்படி வெடிச்சிச்சுன்னா?
நண்பே நண்பே, உன் உயிர் நண்பே. சார் ஏதோ ஒரு அசரீர் வாக்குல ஒரு சின்ன அசம்பாவிதம்.
ஓ,
டயர் வெடிச்சாக்கலாம் விசாரணை கமிஷன் வைக்க முடியுமா? விடுங்க சார். பிரபா இங்க பாருப்பா, பிள்ளைய பூரா டென்ஷன்ல மூட் அவுட் ஆகி கிடக்கு.
ஏய் don't touch.
நீ ஏதாச்சும் ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட் கொடுப்பா.
என்னடா என்டர்டெயின்மெண்ட்?
டயர் மாத்திர வரைக்கும் காலேஜ்ல பழைய மெட்டுகளை புது புது பாட்டா எடுத்துருவீல்ல, அதுல ஏதாச்சும் ஒண்ணு ஊதி விடுங்கிறேன்.
ஏ
பாரு பாரு. லா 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 லா.
டேய்
முருகா,
லா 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 லா.
டேய் முருகா,
என்னப்பா?
பேசாம பிரபா கூட போயிருக்கலாம்ல.
டேய், அவன் முன்னாடி நான் போனா அவன் பர்சனாலிட்டி அடிபட்டு போவான். அதனாலதான் நான் இங்க வந்தேன். இங்க வந்தா அம்புட்டு பகுரு என்னையுமே குறு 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 குரு பாக்குதுடா. பாக்குதுல்ல? ஏய், ஒரு மரியாதைக்காவது மண்டை ஆட்டு. நீயும் குரு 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 குருன்னு பாத்துக்கிட்டா எப்படி?
சீ, டேய் இங்கேயுமாடா?
பொறாமடா பொறாம.
என்னை ஏண்டா அழகா படைச்ச ஆண்டவா?
அப்பா, நல்ல வேலை இந்த வீடு இடியல. வாடா.
உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்று தெரியாது. உள்ளத்தில் உள்ளதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது, எனக்கு கபடம் தெரியாது. அநியாயமா ஒரு பச்சை புள்ளை அடிச்சு கொல்ல போறாங்களே, அட பாவிகளா, விடமாட்டேன். ஒரு உயிரை காப்பாத்துறதுக்குள்ள ஐயோ, என்ன இங்கிட்டு வராம அங்கிட்டு போறா? ரூட்டை மாத்திட்டாங்களா?
ஐயோ,
ஐயோ, ஒரு பொம்பளையா வராளுங்களே, கொல்ல போறாளுங்க. மோசம் போயிட்டமே, மோசம் போயிட்டமே.
அட பாவி, என் குழந்தை உன்னை என்னடா பண்ணுச்சு? இப்படி இறக்கவே இல்லாம தூக்கி எறிஞ்சிட்டே நீ மனுஷனா மிருகமா?
ஏம்மா, அந்த பஸ் பச்ச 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 பச்ச.
நானும் இங்க இருந்து பாத்துட்டு தானே இருந்தேன். விளையாண்டு இருந்த குழந்தை ஏன்டா தூக்கி எறிஞ்ச?
ஐயோ, அவசரப்படாதீங்க. நடந்தது என்னன்னு கேளுங்க. பஸ் அங்க இருந்து வந்துச்சு. வந்துச்சா அதே நேரத்துல குழந்தையும் குறுக்க வந்துச்சு. பஸ்ல அடிபற்ற கூடாதேங்கிற ஒரு பதட்டத்திலையும் குழந்தைய காப்பாத்தணுமேங்கிற ஒரு நல்லெண்ணத்துல தான் தூக்கி வீசினேன். இதான் நடந்தது. வேணா இவரை கேளுங்க.
யார்கிட்ட சொல்ற? உன் மூஞ்சிய பார்த்தா காப்பாத்த அந்த மாதிரி தெரியலையே, குழந்தைய கடத்திட்டு போக அந்த மாதிரி இருக்க.
ஐயோ, பஸ் தான் ரூட்டை மாத்துனா நீங்க கதையே மாத்துறீங்களே. சத்தியமா சொல்றேன், அந்த பஸ்ல குழந்தை அடிபட்ட கூடாதுன்னு தான் தூக்கி வீசினேன்.
யார்கிட்ட கதை விடுற? என்னைக்கு அந்த ரோட்ல பஸ் போச்சு? குழந்தையே ஒண்ணு தெரிஞ்சே விளையாண்டுட்டு இருக்கு, அதுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியலையா?
என்னடா பேச போட்டு அடிடா. இனிமேல் இந்த பக்கம் பார்த்தேன் தொலைச்சு போடேன், தொலைச்சு.
ஆஹா, இனிமேல் உள்ளதையும் சொல்லக்கூடாது, நல்லதையும் செய்யக்கூடாது.
யார் அவன் பிள்ளைய தூக்கி எறிஞ்சது?
இன்னுமா? ஆஹா, என்ன இந்த ரூட்ல ஒரு ஆட்டோக்கார அலமோதி வர்றான்? ஒரு பெருசு கண்ண கண்ண வெட்டிட்டு வருது. இங்கேயும் கட்சி வைப்பாங்க போட்டிருக்கேன். முருகன் சார், உங்களுக்கு தேவையில்ல, திரும்பிருங்க சார். திரும்ப வேணாம், திரும்பிருங்க, திரும்பிருங்க சார். ஐயோ, செத்தாடா, செத்தாடா, செத்தாடா.
ஏய் ஏய் ஏய், இல்லையா? ஒரு ஆள் அடிபட்டு விழுந்து கிடக்குறான்ல, தூக்காம போயிட்டே இருக்க நீ பாட்டுக்கு.
எது இடிச்ச நீதானா? என்னமோ நான் இடிச்ச மாதிரி பேசுற.
ஏய், இடிச்சேன்னு தெரியுதுல்ல, தூக்க வேண்டியதானே?
நீ இடிப்பன்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
டேய், ஓட்டு வர்ற எனக்கு தெரியும், உனக்கு தெரியாதா?
அப்ப தெரிஞ்சே இடிக்கிறீங்களா? ஏண்டா, அது நான் வர்ற ரோடு மாத்தி இடிக்கிறீங்க. நல்லா இருக்கிறா ராசா, நடத்துக்கிறாரா? இரியா இரியா இரியா. ஐயா, நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? ரோட்ல எவன்டா இடிப்பா போய் அடிப்போம்னு அலையறீங்க. ஏன் நிக்கிறீங்க? ஆரம்பிங்க, ஆரம்பிங்க.
போதும் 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 போதும், முடிஞ்சு போச்சா? இப்ப வேற எங்கேயும் இடிக்கிறாங்க, போய் பார்த்து அங்க போய் அடிக்க போங்கடா. போங்க, நல்லா போக போக மாட்டேங்கிறாங்க. என்ன காலையில இருந்து தேவையில்லாம அடி வாங்கிக்கிட்டு இருக்கோம். எவனோ நம்மளை அடிக்கிறதுக்குன்னே இவங்களுக்கு சம்பளம் கொடுத்து தெரு தெருவா உட்கார வச்சிருக்கா போல் இருக்கு. இருக்கு இருக்கும். நம்ம அழகா இருக்கமே என்ற பொறாம பொறாம. இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சனோ? ஒருவேளை கண்ணாடி கண்ணாடிய பார்த்துட்டனோ?
யாரா கலவரம் அடிச்சது?
அவளையும் தானே, அவளையும் தானே.
அப்புறம் முருகன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் இருக்கேன் மேடம்.
அது இல்லைங்க, கரண்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கரண்ட்ல வீட்டுல லைட்டை போட்டு வச்சிருக்கேன், பூரா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஐயோ, உங்களுக்கு யாரு முருகன் பேர் வச்சது?
இது கேள்வி, இது கேள்வி. இதெல்லாம் நின்னு பதில் சொல்லக்கூடிய விஷயம் இல்ல மேடம். அப்படி உட்கார்ந்து ஆறாமற பேச வேண்டிய விஷயம். வாங்க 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 மேடம். அழகென்ற சொல்லுக்கு முருகா. Tongue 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 tongue. Madam, அழகுக்கு மறுபெயர் முருகனா இல்லையா?
ம்.
அதான் யோசிக்காம வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான மேட்டர். இப்ப நான் சொல்ல போற விஷயம் இங்க சில பேருக்கு பொறாமையா கூட இருக்கலாம். அதுக்காக உண்மையை மறைக்கப்படாதா இல்லையா
சரி, விஷயத்தை சொல்லுங்க. உண்மையா பொய்யான்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
மேடம்? சின்ன வயசுல சும்மா தக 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 தகன்னு தங்கமா மின்னுவேன்.
ம்.
மின்னுவலடா? உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. நீ அப்ப பிறக்கவே இல்லை. மின்னுவேன். ஏன் எங்க அம்மா ராத்திரி நேரத்துல வீட்டு வேலை செய்யறப்ப கூட விளக்கே பொறுத்துறது இல்லையா?
பின்ன?
என்னை கொண்டு நடு வீட்டுல நட்ட குத்தலாம் நிப்பாட்டிடுமா? அப்ப ஜெகஜோதியா மின்னுமில்ல, அப்ப எல்லா வேலையும் முடிச்சோம்.
ம். சரி, அந்த வெளிச்சத்தை அணைக்கணும்னா என்ன பண்ணுவாங்க?
ஏதாச்சும் சாக்கு எடுத்து பத்தி விட்டு போயிடும். அந்த லீக்கில் ஏதாச்சும் காலுகை தெரியுமில்ல, அந்த வெளிச்சத்துல வாழ்ந்தவன் பல பேர்.
முருகன், ஜெகஜோதியா மின்னுவீங்க சரி, ஆனா இப்போ ஜோதி அணிஞ்சு புகை பிடிச்ச மாதிரி இருக்கீங்களே, அது ஏன்?
ஆமா, வர்றல்ல வர்றல்ல, சொல்ல விடணுமா இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சின்ன பிள்ளையில இப்ப இருக்கிற மாதிரியே அப்ப ரொம்ப துணிச்சல்காரன்.
ம்.
அப்ப பிரின்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வேட்டைக்கு போனா இல்லையா, அங்க சிறுத்தை, கரடி, புலி, சிங்கம் இதெல்லாம் காட்டுராஜா வர்றானேன்னு பயந்து ஓடி போயிரும்.
ம்.
ஓடி போயிருமா இல்லையாடா? உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. அப்ப நீ பயந்துருவன்னே உன்னை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டேன். தெரியாத விடு. மேடம், இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை.
மழை பெஞ்சா சுத்தியும் தாண்டா பெய்யும்.
ஓ, இப்ப அப்படி பெய்ய ஆரம்பிச்சிருச்சா? சரி பேஞ்சிச்சு.
ம்.
அப்ப அப்படி பக்கத்துல விழுந்த இடியில மேடம் கலர் இப்படி பேட் ஆயிடுச்சு.
மிஸ்டர் முருகன், அன்னைக்கு இடி பக்கத்துல தானே விழுந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, யார வேணாலும் கேட்டு பாருங்க. ஆனா அவங்க ரெண்டு பேர்ட்ட மட்டும் கேட்காதீங்க.
இன்னைக்கு இடி எங்க விழ போகுது தெரியுமா?
எங்க விழுக போகுது?
உங்க முதுகு மேல.
விடுற கதை.
ஸ்டாப்! ஒரு நிமிஷம் எல்லாரும் அவங்க அவங்க கையை தொட்டு பாருங்க. ஏதாச்சும் எலும்பு கிளம்பு நொறுங்கி இருக்காரு.
அண்ணே முருகண்ணே, இங்க உட்காந்துட்டீங்க?
ஏன் உட்காரப்படாதா?
சும்மா ஒரு பேச்சு கேட்டனே.
பேசாம வேணா கால. டேய், இந்த சேரை கண்டுபிடிச்சது என்ன மாதிரி மனுஷங்க உட்கார்றதுக்கு தான். ஏன்டா அப்படி பொறுக்காம நாட்டுல கொல்ல போய் அலையறீங்க? நின்ட்டல்ல, நிம்மதிதானே? போ. ஏய், கையெல்லாம் எங்க?
வீட்டுல வச்சுட்டேனே.
ரொம்ப நக்கலா தான் திரியிறாங்க, உட்கார விட மாட்டேங்கிறாங்களே. அப்படி ஓரமா போய் நிப்போம். சட்டைக்கு பதிலா சம்காரத்தை பொத்திட்டு என்ன பேச்சு பேசிட்டு போகுது பைபிள்ல. கருமம்டா.
அண்ணே, என்னண்ணே எங்க நிக்கிறீங்க?
ஏன் இடம் போட்டு வச்சிருந்தியா?
நிக்கிறீங்களேன்னு கேட்டேன்.
டேய், என்னடா இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க? மனுஷனுக்கு ரெண்டு கால் இருக்கிறத நிக்கிறதுக்கு தான்டா.
ஓ ஓஹோ,
சரியான லூசு பிள்ளைகளா இருப்பாங்க உங்களுக்கு இருக்க. டேய், நான் நிக்கவே இல்லடா இனிமேலு.
அண்ணே வேகமா எங்க கிளம்பிட்டீங்க போல இருக்கே.
என்ன ஆமா, அமெரிக்காக்காரன் குண்டு போட போறானா, அதை தடுத்து நிப்பாட்டுறக்காண்டி போய்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ எதுக்கு என்ன தடுத்த?
இல்ல வேகமா நடந்து போனீங்களா அதான் என்னன்னு கேட்டேன்.
டேய், நடந்து போறதுதான்டா ரோடே போட்டு வச்சிருக்காங்க. டேய், என்னடா ஆளாளுக்கு செக் போஸ்ட்ல தடுத்து நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுறீங்க? டேய், உனக்கு நடக்கிறதுக்கு பிடிக்கல அவ்வளவுதான்டா. தள்ள கொஞ்சம், தள்ள கொஞ்சம். எப்படி ஓடுறேன்னு மட்டும் பாரு பாரு. போங்கடா.
அண்ணே எங்க அப்படி ஓடி தெரிய?
என்ன ஓம் பிரச்சனை என்ன? வேற எப்படி தான் வாழ சொல்றீங்க? ஒரு மனுஷனை உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க.
வருங்க வருங்க வருங்க, முதல்ல சொல்லுங்க.
ஏன் என்ன போறியா?
பின்ன விட்டு போகாதா?
அதான் உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க, நடக்க விட மாட்டேங்கிறீங்க, ஓட விட மாட்டேங்கிறீங்க. வேற என்னதான் பண்ண சொல்றீங்க? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? ஈசப்பத்துல இருந்து வர்ற மாதிரியே வர்றீங்க. வேற எவ்வளவு வர்றாங்க பின்னால?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கேட்டது இது.
என்ன கேட்ட?
நான் அனுமதி மறந்து விட்டீங்க. ஏன் ஓன்னு என்னன்னு கேட்டேன். மனுஷனுக்கு என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ. சரி சரி போங்க போங்க, அழுகாம போங்க.
பிரச்சனையா உட்கார வேண்டாம். ஒரு மனுஷனை காலையில இருந்து உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க, நாய் படுத்துற பாரு படுத்துறீங்களா?
ஏன் தம்பி அழுதுட்டு இருக்கிறீங்க?
ஐயோ, அந்த ஊர்ல கீழே என்னை பலாப்பழத்தை.